வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் மாணிக்கவாசன் பேசுகிறேன். ஓம் தத் புருஷாய் வக்கரதுண்டாயம் தன்னோதந்தி பிரசோயாத். ஓம் ஸ்ரீம் கிரீம் கிளீம் க்ளூம் கம் கணபதியே நமக. ஓம் கிரீம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதேச குரு சுக்கிர சனிப்பேச்சர் ஆகாவ கேதவ நமக. ஓம் ஸ்ரீம் கிளீம் பஞ்சபூத வசிவசியம் மங்குரங்கு பஞ்சபூத வசிவசியம் லங்குவங்கு பஞ்சபூத வசிவசியம் நங்குவங்கு பஞ்சபூத வசிவசிய சுவாகா. ஒன்பது நவகிரகங்கள், அஞ்சு பஞ்சபூதத்தினோட அனுகிரகம் பரிபூர்ணமாக அனைத்து ஜோதிட அன்பர்களுக்கும் ஆன்மீக பெரியோர்களுக்கும் கிடைக்க எம்பெருமான் முருகப்பெருமான மனதார பிரார்த்தனை பண்றோம். ஓம் சரவண பவாய நமக. முருகா. நம்ம வந்து பொதுவாகவே இப்போ பார்த்தோம்னா கிரகங்களினுடைய இணைவினோட பலன்கள் என்ன அப்படின்னு தான் இப்போ நம்ம பார்த்துட்டு வரோம் சமீப காலமாக. அந்த வரிசையில் பார்த்தோம்னா சூரியன் சந்திரன் இணைவு அதை நம்ம பார்த்து முடிச்சிட்டோம். ஒவ்வொரு லக்னத்திற்கு எந்தெந்த ஸ்தானத்துல என்ன என்ன பலன்கள் நடக்கும் அப்படின்னு பார்த்துட்டோம். இப்போ அந்த வரிசையில் சூரியனும் செவ்வாயும் இணைந்து எந்த ஒரு லக்னத்திற்கு எந்தெந்த ஸ்தானத்தில் நின்னா என்ன பலன்கள் நடக்கும் அப்படின்னு நம்ம ஜென்ரலாக பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இது பொதுவானது தான். பார்த்தோம்னா செவ்வாய் வந்து சகோதரகாரகன், வீடு வாசல் சொத்து சுகம் வண்டி வாகனங்கள் பூமிக்காரகன், அப்புறம் போர்ப்படை தளபதி, ஒரு வெப்பக்கோள். சூரியன் வந்து தகப்பன் காரகன், பிதிர்காரகன். ஓகேங்களா? பிதிர் ஸ்தானத்தை பிதிர்களோட நிலையை பற்றி சொல்லக்கூடிய ஒரு கிரகம். ஓகேங்களா? வெப்பக்கோள் தான் இவரும். இரண்டு இவங்க ரெண்டு பேருமே பிரதான நண்பர்கள். ஆனால் வெப்பக்கோள்கள் ரெண்டுமே ரெண்டும் இணைந்து ஒவ்வொரு லக்கணத்துக்கு எந்தெந்த ஸ்தானத்தில் நின்னா என்ன பலன்கள் அப்படின்னு நம்ம ஜென்ரலாக பார்க்க போகிறோம். பார்த்தோம்னா செவ்வாய்க்கு வந்து அதிதேவதை முருகப்பெருமான், எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஓகேங்களா? முருகப்பெருமான். சூரியனுக்கு வந்து அதிதேவதை ருத்ரன், சிவன். ஓகேங்களா? இவங்க ரெண்டு பேரும் அதிதேவதைகள். ஸ்தலம் அப்படின்னு பார்த்தோம்னா சூரியனுக்கு வந்து சூரிய நாராயணன் கோயில், செவ்வாய்க்கு வந்து வைத்தீஸ்வரன் கோயில். முருகனுக்கு பிரசித்தி பிரசித்தி பெற்ற ஆறுபடை முருகனையும் நம்ம தரிசனம் பண்ணாலும் முருகப்பெருமானோட அனுகிரகம் பரிபூரணமாக நம்மளுக்கு கிடைக்கும். சந்திரனால் ஏற்பட செ செவ்வாயினால் ஏற்படக்கூடிய சகல தோஷங்களும் நிவர்த்தி அடையும். அதே மாதிரி சூரியனால் ஏற்படக்கூடிய தோஷங்களெல்லாம் விலகிறதுக்கு சூரிய நாராயணன் கோயிலில் முறையான வழிபாடுகள் வச்சுக்கிறது, அப்புறம் சிவபெருமானோட வழிபாடுகள் வச்சுக்கிறது, பௌர்ணமி கிரிவலம் திருவண்ணாமலை கிரிவலம் வர்றது, இதெல்லாம் சூரிய பகவானால் ஏற்படக்கூடிய தோஷங்களை எல்லாம் நிவர்த்தி அடைந்து அவர் நல்ல ஸ்தான பலம் பெற்று நல்லா இருந்தாருன்னா அற்புதமான பலாபலன்கள் நடக்கும் இந்த அதிதேவதைகளை வழிபாடுகள் செய்யும் போது. இப்போ வந்து நம்ம பலாபலன் மேச லக்னத்துக்கு முதல்ல வந்து மேச லக்னத்துக்கு சூரியன் ஒவ்வொரு ஸ்தானத்தில் எந்தெந்த ஸ்தானத்துலன்னா என்ன பலன்கள் அப்படின்னு நம்ம இப்போ பார்ப்போம். என்னுடைய வீடியோவை நிறைய பேர் பார்த்துட்டு வர்றீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பார்த்து முடிச்சுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மேச லக்னத்துக்கு வந்து பார்த்தோம்னா லக்னாதிபதியே செவ்வாய் தான். அவர் வந்து அங்கே வந்து ஆட்சி பலம் பெறாரு. சூரியன் வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி, அஞ்சு குடைவன் புத்திரகாரகனாக வர்றாரு. அவர் வந்து பார்த்தோம்னா அந்த இடத்துல வர்றாரு. செவ்வாய் வந்து ரெண்டு வீட்டுக்கு அதிபதியாக வர்றாரு. லக்னாதிபதியும் அவர் தான், அஷ்டமாதிபதியும் அவர் தான். அவர் வந்து எந்தெந்த ஸ்தானத்துல நின்னா என்ன பலன்கள் அப்படின்னு நம்ம இப்போ ஜென்ரலாக பார்க்கலாம். லக்னத்தில் நிற்கும் போது அங்கே வந்து மேச லக்னத்தில் செவ்வாய் வந்து ஆட்சி பலம் பெறாரு, அங்கே சூரியன் வந்து உச்ச பலம் பெறாரு. இதை வந்து இந்த இந்த மாதிரி அமைப்புல ஒரு கேந்திர திரிகோணாதிபதி செவ்வாய், ஒரு திரிகோணாதிபதி சூரியன், இவர் வந்து அங்கே அமரும் போது மிகப்பெரிய ராஜயோகத்தை ஏற்படுத்துவார். அஷ்டமாதிபதிங்கிற ஸ்தானம் விட்டாலும் அது செவ்வாயோட வீடு தான். அப்போ அந்த அஷ்டமஸ்தானத்தினுடைய கெடுபலன்களை அவர் தரமாட்டார், அவரே லக்னாதிபதியாக இருக்கிறதுனால. அப்போ பார்த்தோம்னா மிகப்பெரிய ராஜயோகம் ஏற்படும், நன்மைகள் அதிகமாக நடக்கும். இதே வந்து குரு நல்ல குரு பார்வை பெற்று அல்லது குரு சேர்க்கை பெற்று, அவர் இன்னொரு திரிகோணாதிபதி குரு, இன்னொரு விரையாதிபதி அவர் தான். அவர் வந்து குரு வந்து இந்த மாதிரி ரெண்டு பேரும் சேர்ந்து அமர்ந்திருந்த சித்திரை மாசத்துல பிறக்கிறவங்களுக்கு இந்த பலன் ஏற்படும். செவ்வாய் வந்து இணைந்து சப்போஸ் குரு பார்வை பெற்றோ அல்லது குரு இணைந்தோ உங்க ஜாதகத்துல இருந்தால் மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வர பிராப்தம் கொடுப்பார். புத்திர வழியில நன்மை, தகப்பனார் வழியில நன்மை, ஆயுள் தீர்க்காய அமைப்பு ஏற்படும், பூரண ஆயுளை கொடுத்துருவாரு. நல்ல ஒரு சத்துருக்களை எதிர்த்து போராடக்கூடிய ஒரு வலிமை ஏற்பட்டுரும், கடன்கள் எல்லாம் அடைபடும், நன்மைகள் ஏற்படும். அரசாங்கத்துல உயர் பதவிகள் வருவாங்க பெறுவாங்க. எந்த இடத்துல இருக்கிறாங்களோ, எந்த அரசாங்க உத்தியோகம் பார்க்குறாங்களோ அதில் வந்து உயர்ந்த நிலையை இந்த ஜாதகர் வந்து அடைவார். அந்த அளவுக்கு நற்பலன்களை சூரியன் செவ்வாய் அங்கே இணைய பெற்றிருக்கும் போது அமையும். வெப்ப இரு வெப்பக்கோள்கள் தான் முரண்பாடாக தான் இருக்கு. கெட்ட ஸ்தானங்கள் ஏறி இவங்களுடைய நட்பு வீடு இல்லாமல் பகை வீடங்கள் பகை வீடுகள் அமரும் போது இந்த இருவரும் தீமை தான் செய்வாங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் லக்னத்தில் அமரும் போது, திரிகோணத்தில் அமரும் போது மிகப்பெரிய யோகங்களை செய்ய வல்லவராக இருப்பார். அப்போ லக்னத்தில் மேச லக்னத்தில் இவங்க ரெண்டு பேரும் இணைந்து அமையும் போது மிகப்பெரிய நன்மைகள் ஏற்படும், பெரிய உத்தியோக பிராப்தம் ஏற்படும். வீடு வாசல் சொத்து சுகம் வண்டி வாகனங்கள் தகப்பனார் மூலம் முன் அனுகூலம், பிள்ளைகள் வழியில நன்மை, இதெல்லாம் ஏற்படும். குடும்பத்தை கட்டி காப்பாற்றக்கூடிய அருமை ஏற்படும், நன்மைகள் ஏற்படும். குரு பார்வை பெற்றிருந்தா, குருவை பார்வை பெறாம அசுப கிரகத்தினோட சேர்க்கை பெற்றிருந்தா பலன்கள் மாறுபடும். உங்களுடைய சுயஜாதத்தை பார்த்து நீங்க முடிவு பண்ணிக்கணும். அதே மாதிரி அசுப கிரகத்தினோட இவங்களுடைய பகை நட்சத்திரத்தினோட கிரகங்கள் அமைப்பு ஏற்பட்டு ஏறி அமர்ந்து அந்த நட்சத்திர அதிபதிகள் கெட்ட ஸ்தானங்கள் ஏறி அமர்ந்திருந்தாலும் நம்மளுக்கு வந்து தீமைகள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதனால உங்களுடைய சுயஜாதகத்தை பார்த்து தான் பலன்கள் நம்ம தேர்ந்தெடுக்கணும். பொதுவாகவே அந்த இடத்துல அமரும்போது நன்மைகள் நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. வழிபாடுகள் நான் ஏற்கனவே முன்னாடியே நான் சொல்லிட்டேன். செவ்வாய்க்கு வந்து முருகப்பெருமான் வழிபாட்டையும், சூரியனுக்கு வந்து சூரிய நாராயணன் கோயில் சிவன் வழிபாடுகளில் வைக்கிறது நற்பலன்களை மிகுதியாக தரும். அடுத்தது ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், கல்விஸ்தானம். இந்த இடத்துல வந்து சூரியனும் செவ்வாயும் இணைந்து அமரும் போது இது வந்து ச சுக்கிரன் வீடு, பகை வீடு, ரிஷபம். அந்த இடத்துல அமரும் போது ஆவரேஜான நற்பலன்கள் தான் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். பூர்வ ஸ்தானாதிபதி லக்னாதிபதி அந்த இடத்துல இணைந்து அமரும் போது நன்மை தீமை ரெண்டுமே கலந்த கலந்த மாதிரி தான் இருக்கும். குடும்ப உறுப்பினர்கள் மத்தியில் சண்டை சச்சரவுகள் ஏற்படும். அங்கே செவ்வாய் தோஷத்தை தர வல்லவராக இருக்கிறாரு. அப்போ குடும்ப உறுப்பினர்கள் மத்தியில் சண்டை சச்சரவு, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்புகள் ஏற்படும். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இப்போ பிள்ளைகள் மூலமாக செலவுகள் அதிகமாக ஏற்படும், சனம் அதிகமாக செலவு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால இந்த இடத்துல இருக்கும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும், வழிபாடுகள் வச்சுக்கணும். அடுத்தது தைரிய வீரிய வெற்றி ஸ்தானம், புதனோட வீடு. இந்த இடத்துல அமரும் போது ஓரளவுக்கு ஆவரேஜான நற்பலன்கள் தான் நடக்கும். நல்லா நினச்சிக்கணும், புதனு செவ்வாய் சூரியன் செவ்வாய்க்கு பகை வீடுகள் அமரும் போது ஆவரேஜாக தான் பலன்கள் நடக்கும். அதை குரு பார்த்துருந்தாங்கன்னா ஓரளவுக்கு நற்பலன்கள் நடக்கும். நின்ற ஸ்தானாதிபதி நல்ல கண்டிஷன்ல இருந்தாங்கன்னா ஓரளவுக்கு நன்மைகள் நடக்கும். அப்புறம் மூன்றாம் இடத்துல தைரிய வீரிய வெற்றி ஸ்தானத்துல வந்து சூரியன் செவ்வாய் இணைவு, புதன் வந்து செவ்வாய்க்கு பிரதான பகையாளி. அப்போ வந்து அந்த இடத்துல அவங்க ரெண்டு பேரும் இணைந்து அமரும் போது ஓரளவுக்கு நற் ஓரளவுக்கு மீடியமான நற்பலன்கள் தான் நடக்கும், நன்மைகள் அதிகமாக நடக்கும்னு நம்ம சொல்ல முடியாது. அடுத்தது கடகம், நான்காம் வீடு, தாய் ஸ்தானம், உயர்கல்வி ஸ்தானம், வித்தை ஸ்தானம், கற்பு ஸ்தானம்ங்கிற சொல்ற இடத்துல இருக்கும்போது அங்கே செவ்வாய் வந்து நீச்சம் பெறாரு. செவ்வாய் வந்து நீச்சம் பெறாரு. சந்திரன் வந்து அங்க சேர்ந்து இருந்தாலோ அல்லது செவ்வாய் சந்திரனோட பார்வை பெற்றோ அல்லது குரு பார்வை பெற்றிருந்தா நீச்சபங்க ராஜயோகங்கிற அமைப்புல நற்பலன்கள் நடக்க வாய்ப்புகள் அதிகம். லக்னாதிபதி நாலாம் இடத்துல போய் அமரும்போது வீடு வாசல் சொத்து சுகம் வண்டி வாகனங்கள் அங்கே நீச்சமாயிடுறதுனால ஏற்படும். அதன் மூலமாக விரைய செலவுகளும் ஏற்படும். சில நேரங்களில் அமையாம கூட போயிடும். கிரகங்கள் கிரக யுத்தத்துல மாட்டியிருந்தாலோ அல்லது வேற கிரகத்தினோட பார்வையோ பாவ கிரகத்தினோட பார்வையோ சேர்க்கையை பெற்றிருந்தா அதை வீடு வாசல் சொத்து சுகம் இதெல்லாம் அமையாமே போயிடும். உயர்கல்வி கடக்க முடியாத நிலைமையில ஏற்பட்டுரும். அதனால இரண்டு நண்பர்கள் சேர்ந்து நட்பு வீட்டில் அமரும் போதே இந்த அளவுக்கு ப்ராப்ளங்கள் ஏற்படும். ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். அது உங்க சுய ஜாதகத்தை பார்த்துட்டு அதுக்குண்டான பரிகார பூஜைகளை செய்யும் போது நற்பலன்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அடுத்து அஞ்சாம் இடம் பூர்வபுண்ணிய ஸ்தானம், திரிகோணம். ரெண்டு திரிகோணாதி லக்ன திரிகோணாதிபதியும் திரிகோணாதிபதி அஞ்சு குடன் பூர்வபுண்ணிய ஸ்தானாதிபதியும் சேர்ந்து அங்கே ஆட்சி பலம் பெற்று அமரும் போது அதீத நற்பலன்கள் நடக்கும், நன்மைகள் அதிகமாக நடக்கும். ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. புத்திரர் வழியில நன்மை, தகப்பனார் வழியில நன்மை, சகல காரியங்களும் வெற்றி ஏற்படுறது, குலதெய்வத்தினோட அனுகிரகம் கிடைக்கும், சித்தர்கள் வழிபாடுகள் கிடைக்கும், நன்மைகள் அதிகமாக ஏற்படும், ஜீவசமாதி வழிபாடுகள் ஏற்படும், சிவபெருமானோட அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும், நன்மைகள் அதிகமாக நடக்கும். அஞ்சாம் இடம் சிம்மத்துல பூர்வபுண்ணிய ஸ்தானத்துல இந்த இரண்டு கிரகங்களும் பலம் பெற்றாமும் போது நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும். அடுத்து பார்த்தோம்னா ஆறாம் இடம் ருணரோண சத்ருஸ்தானம். இங்க வந்து சூரியனும் செவ்வாயும் இணைந்து அமரும் போது சூரியன் வந்து எட்டாம் பார்வையாக தன்னுடைய சொந்த வீட்டையே பார்ப்பார். அப்ப அந்த இடத்துல அமரும் போது ஓரளவுக்கு நற்பலன்கள் நடக்கும். இருந்த போதிலும் அது அது பகை வீடு. செவ்வாய் வந்து லக்னாதிபதி வந்து ஆறு எட்டு பன்னெண்டுல மறையக்கூடாது, பூர்வபுண்ணிய ஸ்தானாதிபதி ஆறு எட்டு பன்னெண்டுல மறையக்கூடாது. அப்ப நம்மளுக்கு என்ன ஆகும்? கடன்கள் அதிகம் அதிகமாக ஏற்படும், போராட்டங்கள் பிரச்சனைகள் அதிகமாக ஏற்படும். வழிபாடுகள் கண்டிப்பாக வச்சுக்கணும். கடன் நிமித்தமாக அல்லது கோர்ட்டு கேஸ் வில்லங்கத்தின் மூலமாக பிரச்சனை, அந்த திசாபுத்திகள் வரும்போது இந்த பிரச்சனைகள்லாம் நடக்கும். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். வழிபாடுகள் வச்சுக்கணும். மகாவிஷ்ணு வழிபாடு வச்சுக்கிறது, முருகப்பெரு முருகப்பெருமான் வழிபாடுகள் வச்சுக்கிறது, இந்த மாதிரி வழிபாடுகள் வச்சுக்கணும். விஷ்ணு, ஏன்னா புதனோட வீடுகளில் பொதுவாக அமரும் போது எந்த கிரகம் அமர்ந்தால் அது திசாபுத்தி நடக்கும்போது புதன் என்ன கண்டிஷனில் இருக்கிறாருங்கிறத பொறுத்து பலன்கள் மாறப்படும். அப்புறம் நம்ம வந்து குருவாயூரப்பன் தரிசனம், திருச்சி ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் வழிபாடு, இதெல்லாம் வச்சுக்கிறது ஒரு மேன்மையான பலாபலன்களை தரும். அடுத்தது பார்த்தோம்னா ஏழாம் இடம். ஏழாம் இடத்துல சுக்கிரனோட வீட்டில் பகை வீட்டில் சூரியனும் செவ்வாயும் இணைந்து அமரும் போது கெடுபலன்கள் மிகுதியாக நடக்கும். கெடுபலன்கள் மிகுதியாக லக்னாதிபதி லக்னத்தை பார்த்தாலும் லக்ன பலம் பெறாருன்னு அழுத்தம் தான் இருந்தாலும் கூட அது வந்து சுக்கிரனோட வீடு பகை வீடு, அந்த ஸ்தானத்தில் அமரும்போது சுக்கிரன் என்ன கண்டிஷனில் இருக்கிறாங்கிறத பொறுத்து ஏற்படும். செவ்வாய் தோஷத்தை கொடுப்பாரு. செவ்வாய் தோஷத்தின் அடிப்படையில் நம்மளுக்கு பிரச்சனைகள் அதிகமாக ஏற்படும். குரு பார்த்துருந்தாங்கன்னா அந்த தோஷங்கள் நிவர்த்தியாகிறதுக்கு ஒரு அமைப்பு ஏற்படும். கணவன் மனைவிக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படும், பிரச்சனைகள் அதிகமாக ஏற்படும், தேவையில்லாத மனக்குழப்பங்கள் ஏற்படும். ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். திருமண தடைகள் ஏற்படும். அப்போ அதுக்குண்டான முறையான வழிபாடுகள் வச்சுக்கணும். சுக்கிர பகவானோட வழிபாடு வச்சுக்கிறது, மகா மகாலட்சுமி வழிபாடு வச்சுக்கிறது, சுக்கிரனோட அதிதேவதை மகாலட்சுமி வழிபாடுகள் வச்சுக்கிறது, பரிகார பூஜைகள் முறையாக செய்யறது, இதெல்லாம் நற்பலன்களை மிகுதியாக தரும். அடுத்தது பார்த்தோம்னா விருச்சிகம், செவ்வாயோட வீடு. இங்கே வந்து பார்த்தோம்னா சூரியனும் செவ்வாயும் இணைந்தாகும்போது மேச லக்னத்துக்கு இது அஷ்டமஸ்தானம். பூர்வபுண்ணிய ஸ்தானாதிபதி அந்த இடத்துல மறையக்கூடாது. இன்னொன்று பார்த்தோம்னா லக்னாதிபதியே விருச்சிகத்திற்கும் அதிபதியே வர்றாரு. அப்போ அந்த இடத்துல இருக்கும்போது ஆயுள் பலம் ஏற்படும். கொஞ்சம் ரெண்டும் கலந்த நன்மை தீமை ரெண்டுமே கலந்த பலன்களை தான் தரும். நட்பு வீடு, செவ்வாய் வந்து சூரியனுக்கு நட்பு வீடு, அது எட்டாம் இடமா இருந்தாலும் கூட வந்து பூர்வபுண்ணிய ஸ்தானாதிபதி அந்த இடத்துல மறையக்கூடாது. மறைஞ்சாருன்னா நம்மளுக்கு அனுகூலமற்ற பலன்கள் தான் நடக்கும். முறையான வழிபாடு, முருகப்பெருமான் வழிபாடு வச்சுக்கிறது. ரெண்டாவது வந்து பார்த்தோம்னா சந்த செவ்வாயோட வழிபாடு வச்சுக்கிறது, சூரியனோட வழிபாடுகள், சூரிய நாராயணன் கோயில் போய் வழிபாடுகள் எல்லாம் வச்சுக்கிறது ஒரு அதி அற்புதமான ஓரளவுக்கு நற்பலன்களை தர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால வழிபாடுகள் முக்கியம். நின்ற ஸ்தானாதிபதி என்ன கண்டிஷனில் இருக்கிறாங்க பொறுத்து எட்டாம் இடத்துல நிற்கும் போது நாம் பார்க்கணும். ஏன்னா இது வந்து விதவை அமைப்பை தரக்கூடிய ஒரு அமைப்பு. எட்டாம் இடத்துல நிற்கும் போது அந்த லக்னாதிபதியாக வர்றதுனால அது கெடுக்க மாட்டார். இருந்த போதிலும் அதை வந்து அசுப கிரகங்கள் பார்த்துருந்தாருன்னா அதை செய்ய வல்லவராக இருப்பார். எந்த கிரகமும் நல்ல கிரகமும் அல்ல, எந்த கிரகமும் தீய கிரகமும் இல்லை. அதை வந்து பார்வை பெற்ற கிரகங்கள் என்ன கண்டிஷனில் இருக்கிறாரு, சேர்க்கை பெற்ற கிரகங்கள் என்ன கண்டிஷனில் இருக்கிறாங்க, நின்ற ஸ்தானாதிபதி என்ன பொசிஷனில் இருக்காங்க, அதை குரு சுப கிரகங்கள் பார்க்குறாங்களா, அதை பொறுத்து அந்த பலன்களை நம்ம அந்த கெட்ட பலன்களை நம்ம ஜட்ஜ்மெண்ட் பண்ணி சொல்ல முடியும். அடுத்தது பார்த்தோம்னா ஒன்பதாம் இடம் பாகிஸ்தானம். இந்த இடத்துல பார்த்தோம்னா ஒன்பதாம் இடத்துல லக்னாதிபதியும் செவ்வாயும் ஒம்பு அஞ்சு கூடிய பூர்வபுண்ணிய ஸ்தானாதிபதி சூரியனும் இணைந்து ஒன்பதாம் இடத்துல அமையும் போது சகல பாக்கியங்களும் ஏற்படும். அங்கே வந்து குரு சேர்க்கை பெற்றிருந்தோ அல்லது குரு பார்வை பெற்று அமைந்திருந்தால் மிகப்பெரிய ராஜயோகம் நடக்கும். இந்த திசாபுத்தி காலத்தில் சூரியன் சந்திரனோட திசாபுத்தியில் நட சூரியன் செவ்வாயோட திசாபுத்தியில் நடந்து நடக்கும்போது இது இது வந்து மிகப்பெரிய மேன்மையான நற்பலன்கள் நடக்க வல்லதாக இருக்கும். ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒன்பதாம் இடம் பாகிஸ்தானத்தில் லக்னாதிபதி இணையிறது நன்மை தான். அஷ்டமாதிபதிங்கிற ஸ்தானத்தையும் செவ்வாய் பெறறதுனால சில முரண்பாடுகள் வரும். பலாபலன்கள் வர்றதுல கொஞ்சம் நம்மளுக்கு வந்து கடன் அதிகமாக ஏற்படுறதோ அல்லது வேற ஏதாவது உடல் உபாதைகள் ஏற்படுறதோ இது மாதிரிலாம் வரும். ஏன்னா அஷ்டமாதிபதிங்கிற வேலையும் அவர் செய்வார். செவ்வாய் ரெண்டு காரகத்தை ஒத்துக்கிறதுனால ரெண்டையுமே சேர்த்து தான் ஒரு கிரகம் செய்யும். அதை வந்து குரு பார்த்துருந்தாருன்னா அந்த கெடுபலன்கள் நடக்காம நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும். அந்த ஸ்தானாதிபதி நின்ற ஸ்தானாதிபதி பலம் பொருந்தி இருந்தாருன்னா எந்த ப்ராப்ளமும் நம்மளுக்கு இல்லை. ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோம்னா பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானம்ங்கிற இடத்துல பத்தாம் இடத்துல வந்து செவ்வாய் வந்து உச்சமாகிறார். அந்த இடத்துல அந்த இடத்துல வந்து அஞ்சு குடைவனும் லக்னாதிபதியும் அஷ்டமாதிபதியும் சேர்ந்து அந்த இடத்துல அமரும் போது ஓரளவுக்கு நற்பலன்கள் நடக்கும். சனி பார்வை இருக்கக்கூடாது, சனி சேர்க்கை இருக்கக்கூடாது. அசுப கிரகத்தினோட சேர்க்கை பார்வை இருந்தால் நம்ம தொழில் மூலமாக நிறைய பிரச்சனைகள் ஏற்படும். தந்தையார் மூலமாக அனுகூலமற்ற பலன்கள் நடக்கும். அதனால் நற்பலன்கள் நடக்கணும்னா அந்த பத்தாம் இடத்துல நின்ற செவ்வாயும் சூரியனையும் அசுப கிரகங்கள் பார்வை இல்லாமல் இருக்கணும். சுப கிரகங்களோட பார்வை பெற்றிருந்தால் நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும். அடுத்தது பதினொன்றாம் இடம் பணபரஸ்தானம். இந்த இடத்துல வந்து சனியோட வீடு தான். இந்த இடத்துல வந்து மேச லக்னத்துக்கு அது பாதகஸ்தானம். அந்த இடத்துல அமரும் போது நம்மளுக்கு நன்மை தீமை ரெண்டு கலந்து தான் நடக்கும். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அது பாதகஸ்தானம். அந்த பாதகாதிபதி சனி சம்மந்தப்படுறதோ அல்லது பாதகாதிபதியோட பார்வை பெற்றிருந்தாலும் நம்மளுக்கு மீடியமான பலன்கள் நடக்கிறதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகம். அடுத்தது பன்னெண்டாம் இடம் விரயஸ்தானம், மீனம், நட்பு வீடு தான். சூரியன் சந்திரன் ரெண்டு பேரும் விரயஸ்தானத்தில் அமையும் போது புத்திரர்களில் விரயங்கள் ஏற்படும், கடன்கள் ஏற்படும். அந்த கடன்களும் அடைக்க அடைக்கப்படும். நன்மை தீமை ரெண்டுமே கலந்துவாறு தான் மீனத்தில் அமரும் போது நடக்கும். மீனத்தில் சூ சூரியனும் செவ்வாயும் அமரும் அமரும் போது நன்மை தீமை இரண்டுமே கலந்த பலன்கள் தான் நடக்கும். இப்போ பார்த்தோம்னா நம்ம வந்து பன்னெண்டு ஸ்தானங்கள்லையும் சூரியனும் செவ்வாயும் இணைவதனால் ஏற்படக்கூடிய பொதுவான ஜென்ரலான பலாபலன்களை பார்த்தோம். இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். என்னிடத்துல ஜாதகம் பார்க்கணும், பிரச்சனை பார்க்கணும், திருமண பொருத்தம் பார்க்கணும், வாஸ்து பார்க்கணும், என் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். வணக்கம், வாழ்க வளமுடன்.